மக்களே, என்னுடைய யூடியூப் சேனலுக்காக வாய்ஸ் வந்து கொஞ்சம் கிளியராக இருக்கணுன்றதுக்காக நான் வந்து ஆன்லைனில் ஆர்ட்ரு பண்ணி இந்த மைக்கு ஆர்ட்ரு பண்ணி வச்சு வச்சுருந்தேன். இன்றைக்கி தான் வந்து அந்த மைக்கு கிடச்சிது. அதை உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த பாருங்கள், ரெண்டு மைக்கு கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஃபோன் கனெக்டர் கொடுத்துருக்காங்க, ஐஃபோன் கனெக்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஆன் பண்ணி இதிலே சார்ஜ் போடலாம். ஆன் பண்ண உடனே இந்த மாதிரி சிக்னல் வருதுங்க. இதை வந்து நம்ம சட்டையில் மாட்டிட்டு நம்ம பேசும்போது கொஞ்சம் நல்ல கிளியரான வாய்ஸ் கிடைக்குங்க. ஆமாம், இதை நீங்களும் யூடியூப் வச்சுருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் நான்.